அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ டைம் ஸ்நாக் தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நிறைய பொருளெல்லாம் இல்லை, கொஞ்சம் பொருளே போதும். சூப்பரான ஒரு மேலே மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு பெரிய கட்டி பூண்டு எடுத்து நல்லா நெசுக்கி போட்டிருக்கேன். இதோடைய ரெண்டு ஸ்பூன் நம்ம சில்லி ஃப்ளேக் போட போகிறோம். இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். நான் ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். இதே கப்பில் நம்ம ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. பூண்டோட வாசனை சும்மா ஜம்முன்னு இருக்குது. இப்போ இதில் இந்த பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாவு வேணால் எடுத்துக்கலாம். கடை மாவு, வீட்டில் பண்ண மாவு, இடியாப்ப மாவு, எது எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. போட்டு இதை நல்லா கிண்டி விட்டு இந்த மாதிரி பதத்தில் எடுத்து இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்ல சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதில் அந்த நான் வந்து ஒரு ஆறுநூறு கிராம் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு நீங்கள் எப்படியும் ஒரு கால் கிலோ, ஒரு கப்புக்கு கால் கிலோ உருளைக்கிழங்கு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு கப்பு மாவுனா அது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், இரநூத்தி ஐம்பது கிராம் அது கால் கிலோ மாவு, கால் கிலோ உருளைக்கிழங்கு. இந்த அளவு ரொம்ப சரியாக இருக்கும். இந்த மாவோட இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி சிலிண்டர் வடிவத்தில் நம்ம தேய்ச்சிக்கலாம். மேலே இந்த மாவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் நல்லா கருக்காமல் வரும். பாருங்கள், நிறைய செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. நம்ம இதில் தனித்தனியாக இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம்.
இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி சத்தமெல்லாம் அடங்கிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த கலர் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. இதை எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டுக்கிட்டிங்கன்னா மிச்சம் எண்ணெயும் அதில் போயிடும். நம்ம சாப்பிடும்போது எண்ணெயே இல்லாமல் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து பாருங்கள், இப்போ நல்ல மொறுமொறுப்பான சவுண்டு கேட்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியான வேலை, சீக்கிரமே பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கப்பு டீ அல்லது காஃபியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடச்சி காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.